வணக்கம். மயங்கியவர்களுக்கு என்ன முதலுதவி செய்வது? மூளையில் போதுமான இரத்த ஓட்டம் இல்லாத போது மயக்கம் உண்டாகும். பயப்படுவதாலும் கெட்ட செய்தியை கேட்டதாலும் திடீர் தாக்குதல் விபத்தாலும் பயங்கரமான காட்சியை காண்பதாலும் விபத் வியாதிகளாலும் களைப்பு உஷ்ணத்தினாலும் நீண்ட நேரம் நிற்பதினாலும் மயக்கம் ஏற்படும். அறிகுறிகள்: திடீரென்று உணர்ச்சியற்று போவார், தலை கிறுகிறுக்கும், தடுமாற்றம் ஏற்படும், முகம் வெளுத்து போகும், தோல் குளிர்ச்சியடைந்து பிசுபிசுப்பாகும், நாடி துடிப்பு பலவீனமாகும், மெதுவாகவும் இருக்கும், மூச்சு லேசாக இருக்கும். உடனடி சிகிச்சை முறைகள்: ஒருவருக்கு மயக்கம் ஏற்படுவதைப் போல தோன்றினால் சீக்கிரமாய் தலையை கீழே குனிய வைக்க வேண்டும். குறிப்பிட்ட நபர் உட்கார்ந்திருந்தால் முழங்கால்களுக்கு இடையே தலையை தாழ்த்தி வைக்க வேண்டும் அல்லது தாழ்த்தி படுக்க வைக்க வேண்டும். போதுமான தூய காற்று படும்படி செய்ய வேண்டும். கழுத்திலும் இடுப்பிலும் மார்பிலும் சுற்றியுள்ள ஆடைகளை தளர்த்திவிட வேண்டும். மயக்கம் அடைந்தவர் மறுபடி தன்னிலைக்கு வரும்போது அவரை நிமிர்த்தி தண்ணீர் அல்லது ஏதாவது ஒரு பானத்தை சிறிது சிறிதாக கொடுக்க வேண்டும். நண்பர்களே, இது போன்ற தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை